அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் தூதருடைய செல்ஃப் இன்ட்ரோடக்ஷன், அவங்க யார், எங்கேருந்து வந்தவங்க, எந்த பரம்பரை, பேர் என்ன, சுய முகவரி என்ன செய்ய போகிறோம், அல்லாஹ்வுடைய தூதர் குறித்து நம்ம தெரிஞ்சு கொள்ள போகிறோம். அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த பரம்பரை நம்ம பார்க்கும் பொழுது முஸ்லீமில் வரக்கூடிய செய்தி, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழித்தோன்றர்களில் அங்கே இஸ்மாயில் இஸ்ஹாக்குன்னு வரலாற்றில் பிரிவாங்க. அதில் நம்ம இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழித்தோன்றர்களை வந்து கினானா குலத்திலிருந்து, குறைஷி குலத்திலிருந்து பனு ஹாசிம் அவரோட பிள்ளை தான் அப்துல்லா, அவருடைய மகன் யாரு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பரம்பரைக்குரிய அந்த டீட்டெயில்ஸ். அடுத்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து பார்த்தீங்கன்னா, நபிகள் நாயகத்தினுடைய பிறப்பு அரபி மாசம்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பு குறித்து நம்ம சொல்லுவோம். ரபியுல் அவ்வல், இந்த மௌலிதெல்லாம் ஓதுவாங்கல்ல ரசூலுல்லாஹ்வுடைய பிறப்பை முன்னிட்டு, இந்த மாசத்துல தான் அந்த வழிகேடான விஷயம் நடக்கிறது. இந்த ரபியுல் அவ்வல்ல தான் என்ன செஞ்சாங்க, அல்லாஹுடைய தூதர் பிறந்தார்கள். மாதம் ரபியுல் அவ்வல், வருடம் வந்து கிபி 571. இன்னைக்கு இருக்கிற மாதிரி கிமு கிபின்னு சொல்லுவாங்க. இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னா கிமு, இயேசு அவங்க வந்து இறந்ததுக்கு பிறகு அவங்க பார்வையில, நம்ம பார்வையில இறக்கல, அல்லாஹ் உயர்த்தி வச்சிருக்கிறான். அப்படி இறந்ததற்கு பின் கிபி, கிறிஸ்து இறந்ததற்கு பின் அப்படின்னு அவங்க கிமு கிபின்னு பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அப்புறம் தானே ரசூலுல்லாஹ். நம்ம போன தடவை பார்த்தோம், 600 ஆண்டு காலம் கேப்பு. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க உலகத்துக்கு வருகை தந்து அல்லாஹுவால் அவர்கள் உயர்த்தப்பட்டு இறக்கலை, உயர்த்தப்பட்டு இன்னும் உயிரோடு இருக்கிறாங்க, பிற்காலத்தில் வருவாங்க. அப்படி உயர்த்தப்பட்டதற்கு பின்பு ஒரு 600 ஆண்டு கால கேப்புக்கு தான் ரசூலுல்லாஹ் வர்றாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் கிபியில் தான் வருவாங்க. அந்த கிபி 571 அல்லாஹுடைய தூதர், இது வருடம் கிபி 571, எல்லாரும் என்ன வச்சுக்கோங்க. மாதம் வந்து ரபியுல் அவ்வல் மாதத்துல திங்கக்கிழமை என்ன செய்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறக்கிறாங்க. இது date of birth. Native place எங்கன்னு பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் ரசூலுல்லாஹ் பிறக்கிறாங்க. சவுதி அரேபியாவில் மக்காங்கிற நகரத்தில் அல்லாஹுடைய தூதர் என்ன செய்கிறாங்க, பிறக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை பார்க்குறோம். பிறை 12 தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள் என்பது பிரபலியமான ஆசிரியர்களுடைய ஒரு கருத்து. அந்த ரபியுல் அவ்வல் மாதம் கிபி 571 அல்லாஹுடைய தூதர் 12வது பிறையில தான் பிறந்தாங்க அப்படின்னு பல அறிஞர்கள் சொல்றாங்க. இது ஒரு தகவலுக்காக சொல்லிக்கிறோம். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எங்க பிறந்தாங்க அந்த இடமும் அவர்களுடைய அந்த டேட் ஆஃப் பர்த்தும் பார்த்துட்டோம். அடுத்து நபிகள் நாயகத்தினுடைய பெயர். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு 5 பெயர்கள் இருக்கிறது. நபிகள் நாயகமே சொல்றாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லீ ஹம்சத்து அஸ்மாய், எனக்கு 5 பேர்கள் இருக்கிறது. ஆனா முஹம்மத், நான் முஹம்மத் புகழப்பட்டவன். வ அஹமத், அஹமதும் என்னுடைய பெயர். வ அனல் மாஹி, அழிக்கக்கூடியவன். எதை? அல்லதி எம்ஹுல்லாஹு பிஹில் குஃப்ர், என் மூலம் அல்லாஹ் இணை வைப்பை என்ன செய்கிறான்? அழிக்கிறான். வ அனல் ஹாஷிர் அல்லதி யுஹ்ஷருன் நாச அலா கதமி, எனக்கு கீழ் மக்கள் மறுமையில ஒன்று திரட்டப்படுவார்கள். அதனால ஹாஷிர் அப்படிங்கிற பேரும் இருக்கு. வ அனல் ஆகிப், இறுதியானவன், இறுதி தூதர் தானே ரசூலுல்லாஹ், அவங்களுக்கு அப்புறம் தூதர் கிடையாதுல்ல, அதனால ஆகிப் என்ற ஒரு பெயரும் இருக்கிறது. இந்த பெயரோடு சேர்த்து கூடுதலாக ஒரு தகவலையும் பார்க்கணும். இன்றைக்கு ஒரு வழிகட்ட கூட்டம் இருக்குது. அதாவது இஸ்லாத்தில் இல்லாத இந்த மௌலிதை நியாயப்படுத்தக்கூடியவர்கள், அந்த மௌலித் வரிகளில் நிறைய இணை வைப்புகள் இருக்குது. போன வாரம் தான் ஒரு விவாதம் நடந்துச்சு மேலப்பாளையத்தில், தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துக்கும் அந்த எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய மௌலிதை தூக்கி பிடிக்கக்கூடிய அந்த கூட்டத்துக்கு விவாதம் நடந்துச்சு. அதில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் பிரதானமாக அவங்க வச்ச வாதம் இந்த ஹதீஸை வச்சு தான் வாதம் வைப்பாங்க. நம்ம கேட்போம், மௌலிது ஓதுறீங்களே, அந்த மௌலிதில் இணை வைப்பான வார்த்தைகள்லாம் வருத, அந்த கஃபாருல் ஹதாயா, பாவங்களை மன்னிக்கக்கூடியவரும் கூப்பிடுறீங்க, எப்படிப்பட்ட பாவம்? துனூபில் மூபிகாத், அழித்தொழிக்கக்கூடிய பாவம். நபிகள் நாயகம் சொல்லும் பொழுது பெற்றோரை உபகாரம் செய்யாமல் இருப்பது, இணை வைப்பது, கொலை செய்வது, உபச்சாரம் செய்வது, இந்த பெரும் பெரும் பாவத்தை மன்னிக்கக்கூடிய நபியை நீங்க அழைக்கிறீங்களே, எப்படி நபி பாவத்தை மன்னிப்பாங்க என்று கேட்கும் பொழுது அவர்கள் ஒரு பொருந்தாத ஒரு ஆதாரத்தை அந்த விவாதத்தில் வைக்கிறது நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த செய்தி தான் வைப்பாங்க. நபிகள் நாயகம் சொல்ல வானல் மாஹி, நான் அழிக்கக்கூடியவன், அல்லது எம்ஹுல்லாஹு பில் குஃப்ர, என் மூலம் அல்லாஹ் இணை வைப்பு அழிக்கத்தானே செய்யறான், இதை வைத்துட்டு ரசூல்லாவின் மூலம் இணை வைப்பு அல்லாஹ் அழிக்கத்தானே செய்யறான், அதனாலதான் நாங்க கேட்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளை நோக்கியும் கேள்வி கேட்டது நீங்க பார்த்துருப்பீங்க. நீங்களும் சொல்லத்தானே செய்றீங்க. ஒரு 4 ஆண்டுகளுக்கு முன்னாடி இணை வைப்பை வேறறுப்பதற்காக சிறுக்கொழிப்பு மாநாடு, பல ஏகத்துவ இதழ்கள்லாம் எடுத்து காட்டி அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை நம்ம எழுதியிருப்போம்ல, இந்த ஜமாத்து பயணித்து 30 ஆண்டு காலில் பல இணை வைப்பான கலாச்சாரத்தை நாம் ஒழித்திருக்கிறோம், அப்படிப்பட்ட பாடுபட்ட இந்த ஜமாத்துக்கு அருள் செய்வான் இப்படிலாம் எழுதுவோம்ல, இதெல்லாம் எடுத்து காட்டி நீங்களும் அப்படி சொல்லத்தானே செய்றீங்க அப்படின்னு ஒரு வாதத்தையும் வைப்பாங்க. இந்த தலைப்புக்கு வர்றதுனால உங்களுக்கு சொல்றேன். அப்ப நம்ம என்ன கேட்டாங்க, நம்ம சகோதரர்கள் விவாதம் செய்யக்கூடிய அந்த மார்க்க அறிஞர்கள் என்ன கேட்கிறாங்கன்னா, இதுல என்ன வருது, இதுல வ அனல் மாஹி, நான் அழிக்கக்கூடியவன், அல்லது எம்ஹுல்லாஹு பில் குஃப்ர, இணை வைப்பு ரசூல்லா அழிக்கிறாங்க, அது யார் இல்லைன்னு சொன்னா இணை வைப்பு ரசூல்லாவும் அழிப்பாங்க, அல்லாஹ் நாடுன எந்த கூட்டமும் அழிக்கத்தான் செய்யும், அதுல பிரச்சனையே இல்லையே. இன்னைக்கு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் இணை வைப்பு அழிக்குதுன்னா அவங்க அழிச்சிட்டு போறாங்க, இல்லை வேற ஏதேனும் ஒரு கூட்டம் இணை வைப்பு அழிக்கிறாங்க அழிச்சிட்டு போறாங்க, அது எங்க இணை வைப்பாகும்? நீங்க சொல்றது இணை வைப்பவர்களின் பாவத்தை மன்னிப்பவர்கள்.
இணை வைப்பை அழிக்கிறது பிரச்சனை கிடையாது. நான் இணை வைக்கிறேன், அந்த செயல்ல இருந்து என்னைய ஒரு சகோதரர் ஆசிப் வந்து என்ற வந்து தாவா பண்றாரு, பாய் மௌலிது ஓதாதீங்கன்னு. இப்ப மௌலிது நான் விட்டுட்டேன், ஏன் டவுல இணைய வைப்பு அவர் நீக்கிட்டாரு. அதனால நான் இணைய வச்ச பாவத்தை மன்னிச்சாரா அவரு? நான் ஒவ்வொரு வார்த்தையை வரிக்கு வரி இந்த மௌலிது ஓதும் போது என்ன இணைய வைத்து பாவத்தை நான் சுமந்தோனோ அதை அவர் மன்னித்தாரா? என்ன நம்ம கேள்வி எழுப்பணும் அதுல? பாவத்தை மன்னிக்கக்கூடிய அந்த கஃபாருல் ஹத்தாயான் துவா கேட்கிறேன்னு கேட்டா சொல்ற ஆதாரத்தை பாருங்க. ரசூலுல்லாஹ் குஃப்ரத்தான் அழிச்சாங்க. குஃப்ர் செய்தவருடைய எல்லாருடைய துனூப் அந்த பாவத்தை அழித்தார்கள் இதுல வருதா? உலக உதாரணத்தை எடுத்துக்கோங்க. உதாரணத்துக்கு நெல்லை மாவட்டம் இருக்குது, ரொம்ப கொலைகள் நடக்குதுன்னு வைங்க. என்ன சொல்லுவோம் நம்ம? ஒரு புது கலெக்டர் வர்றாரு, கொலைகள் எல்லாம் அழிச்சிட்டாருப்பா அப்படின்னா திட்டத்தின் மூலமாக கொலை செய்வதை தடுத்திருக்கிறார், அவ்வளவுதான். ஏற்கனவே கொலை செஞ்சிருப்பானே அவனுடைய தண்டனையெல்லாம் அவர் ரத்து பண்ணியிருப்பாரா? ஏற்கனவே கொலை செஞ்ச ஆயுள் கைதியா உள்ள இருப்பானே அவனுடைய தண்டனைகள்லாம் செல்லாது, நீங்களாம் வீட்டுக்கு போகலாம் அப்படி அறிவிச்சாரா? அப்படி கிடையாது. கரண்டா என்ன கொலைகள் நடக்குதோ அதை இல்லாம ஆக்கியிருப்பாரு. கொலை பண்ணவன் அவன் தண்டனை அனுபவிச்சுக்கிட்டு தான் இருப்பான். அப்ப ஒரு பேசிக்கான ஒரு விஷயத்தை கூட இவங்க எப்படி மழுப்புறாங்க? ஏன்னா இது சத்தியத்துக்குரிய ஆதாரம். எந்த ஆதாரத்தை எங்க வைக்கிறாங்கிறத நம்ம கவனமா இருக்கணும் என்பதற்காக இந்த ஒரு சின்ன செய்தியை உங்களுக்கு சொல்றேன். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவங்களுக்கு முஹம்மதுன்னு ஒரு பேர் இருக்கு, அஹமதுன்னு ஒரு பேர் இருக்கு, அல் மாஹின்னு ஒரு பேர் இருக்கு, அல் ஹாஷிர்னு ஒரு பேர் இருக்கு, அல் ஆகிப்னு ஒரு பேர் இருக்கு. அல்லாஹ்வுடைய தூதர் தனக்கே சொன்ன இந்த 5 பேர் என்ன செய்யுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருக்கிறத பார்க்கிறோம். இது ரசூலுல்லாஹ்வுடைய அந்த இன்ட்ரோடக்ஷன். ரசூலுல்லாஹ்வுடைய அத்தா அம்மாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா அத்தாவுடைய பெயர், வாப்பாவுடைய பெயர் வந்து அப்துல்லா, அல்லாஹ்வுடைய அடியாருன்னு பேர். அம்மாவுடைய பேர் ஆமினா. இது நபிகள் நாயகத்துடைய அத்தா அம்மாவுடைய பெயர். அத்தா எப்ப இறக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய தாயினுடைய வயிற்றுல கர்ப்பமாக இருக்கும் பொழுதே தந்தை அப்துல்லா இறந்து விடுகிறார்கள். தாய் ஆமினா அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் பிறந்து 6 மாதம் கழிச்சு என்ன செய்யறாங்க, ஆமினா இறந்துடுறாங்க. வயிற்றுல இருக்கும் பொழுது தந்தை இறந்துடுறாங்க. பிறந்து 6 மாசம் ஆனதுக்கு பிறகு தாய் இறந்துடுறாங்க. அப்ப சிறு வயதுல என்ன பார்த்துட்டாங்க ரசூலுல்லாஹ், அந்த தாய் தந்தை பாசம்லாம் ரசூலுல்லாஹ் கிடையாது. தாய் எப்படி இருப்பாங்களா ரசூலுல்லாஹ்க்கு தெரியாது. தாயினுடைய அரவணைப்புலாம் ரசூலுல்லாஹ்க்கு தெரியாது. இந்த வரலாறுகள் நம்ம பார்ப்போம். ரசூலுல்லாஹ் சந்திச்ச அந்த கஷ்டங்கள்லாம் பார்க்கும்பொழுது உங்களுக்கு விளங்கும். இன்னைக்கு நமக்கு ஒரு கஷ்டம்னா என்ன செய்வோம், உடனே தாய்கிட்ட போய் கேட்போம்ல, தந்தைகிட்ட போய் சொல்லுவோம்ல, ஒரு பிரச்சனை வந்தா பாபா அப்படி ஆயிடுச்சு, அம்மா அப்படி ஆயிடுச்சு, அந்த அரவணைப்புக்கு. அப்படிலாம் ரசூலுல்லாஹ் தாய் தந்தை பாசம்லாம் இல்லை. ஊரார்கள் தான் எடுத்து வளர்த்தாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய தந்தையுடைய சகோதரர்கள் அவர்களும் வேறு ஒரு பெண்மணிகள் தான். அன்னைக்கு ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல எப்படின்னா அனாதையாக இருந்தாங்கன்னு சொன்னா பால் கொடுக்கிறதுக்கு, தாய்ப்பால் கொடுப்பதற்குன்னு ஒரு குழுவினர்கள் உண்டு. அவங்க தான் இந்த மாதிரி பிள்ளைகளுக்கு எடுத்து என்ன செய்வாங்க, தாய்ப்பால் கொடுத்து வளர்ப்பாங்க. அந்த ஒரு கலாச்சாரம் அப்பொழுது இருந்துச்சு. அந்த அடிப்படையில் நபிகள் நாயகத்துக்கு இந்த தாய்ப்பால் கொடுத்த லிஸ்ட் நமக்கு ஹதீஸ்கள்ல கிடைக்குது. யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹலிமத்து சாதியா அப்படின்னு ஒரு பெண்மணி.
இவங்க அல்லாஹ்வுடைய தூதருக்கு என்ன செய்யறாங்கன்னா தாய்ப்பால் கொடுத்த ஒரு பெண்மணி. அபு லஹப் காஃபிர், அந்த அபு லஹபுனுடைய மனைவி, மனைவினா அடிமை பெண், அபு லஹபினுடைய அடிமை பெண் சுவைபா அப்படிங்கிற ஒருத்தவங்க என்ன செய்யறாங்க, அவங்களும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு தாய்ப்பால் புகட்டிருக்கிறார்கள். உம்மு ஐமன் ஒரு பெண்மணி, இவங்களும் என்ன செய்யறாங்கன்னா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தாய்ப்பால் கொடுத்தாங்க. மொத்தம் 3 பேர் வரலாற்றுல பார்க்கிறோம். ஹலிமத்து சாதியா, சுவைபா, இன்னொருத்தவங்க உம்மு ஐமன். இந்த 3 நபர்கள், 3 பெண்மணிகள் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்க, எடுத்து வளர்ப்பதோடு தாய்ப்பால் அவர்களுக்கு புகட்டி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம செய்திகள்ல பார்க்க முடியுது. அடுத்து அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்து இயற்கையாகவே ரசூலா வந்து அந்த பாத்திலான வழியில கிடையாது. இயற்கையாகவே எப்படி அல்லாஹ் ரசூலாவை அமைச்சிட்டோம்னா எந்த அசத்திய பாதையிலும் போக மாட்டாங்க. சின்ன வயசுல மது, சின்ன வயசுல விபச்சாரம், பிறருக்கு துன்பம் கொடுக்கறது, அடுத்தால கொலை செய்யறது, இது ரசூலாட்ட சின்ன வயசுல கிடையாது. நீங்க நம்மளே அப்படித்தானே, எல்லாருமே பாத்தில இருந்து அசத்தியத்தில இருந்து சத்தியத்துக்கு வந்தவங்க தான். 2 வகை இருப்பாங்க. ஒரு வகை எப்படின்னா தௌஹீது வர்றதுக்கு முந்தி பார்த்தீங்கன்னா தண்ணி அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க, பல பெண்கள் பின்னாடி காதல் சுத்தி இருப்பாங்க, சும்மா அடிதடி சண்டைக்கு ரவுடி சண்டை இருத்தோம்னா ரோட்ல பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இப்படிலாம் இருந்தவங்க என்ன செய்வாங்க, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் தௌஹீது வழங்கி வருவாங்க. இது ஒரு சாரார். இன்னொரு சாரார் இருப்பாங்க, அவங்க அசத்திய கொள்கைகள் இருக்கும் பொழுது அங்கேயும் தொழுகிட்டு தான் இருப்பாங்க, அசத்தியத்துக்கு போக மாட்டாங்க. இந்த மூட நம்பிக்கைகள், சமூக தீமைகளுக்கு வட்டி இந்த மாதிரி விஷயத்துல போகாம கொள்கை ரீதியாக மட்டும் என்ன செஞ்சிருப்பாங்க, தடம் புரண்டு இருக்கக்கூடியவர்கள். அப்படி சில பேர் நெஞ்சிருப்பாங்க, தௌஹீதுக்கு வந்திருப்பாங்க. அந்த அடிப்படையில ரசூலுல்லாஹ் கொள்கை ரீதியாக தடம் புரள, அது பின்னாடி பார்ப்போம். சமூக தீமைகள் விஷயத்திலையும் ஒழுக்க ரீதியான ஒழுக்க நெறி விஷயங்கள்லையுமே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யற, பாத்திலான ஜாகிலான காலத்துல, முட்டாள்தனமான அந்த காலத்திலும் கூட, முன்னர் காலத்திலும் கூட அல்லாஹ்வுடைய தூதர் கெட்ட பாதையில் இல்லை, நல்ல ஒரு மனிதனாகத்தான் இருந்தாங்க. இது நம்ம சில செய்திகள் மூலமாக நம்மால் எப்படி செய்து பார்க்க முடிகிறது. அந்நாட்டு மக்கள் காபா வந்து புனித தலமாக தான் வச்சிருந்தாங்க. அப்பையிலிருந்து இப்போ வரைக்கும் அது கை மாறி இருக்கே தவிர வரலாறு படி அது புனிதன் வந்து போகவே இல்லை. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காபாவை கட்டுறாங்க, அதுக்கப்புறம் அது ஒரு நிலையை அடையுது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மறுநிர்மாணம் செய்யறாங்க, அதுக்கப்புறம் அப்படி தொன்று தொட்டு தொன்று தொட்டு அது வணக்க வழிபாடு செய்யக்கூடிய ஒரு இடமா இருக்குது. அது முஸ்லீமுடைய கைகளுக்கு வரும் பொழுது உண்மையான இறைவனை இஹ்லாஸோடு வணங்கக்கூடிய வணக்க வழிபாடு நடக்கும். காஃபிர்களோட கைகளில் இருக்கும் பொழுது இஸ்லாத்துக்கு மாற்றமான நிர்வாணமாக சுத்தி வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குமே ஒழிய அந்த காபா உருவாக்கப்பட்ட நாள்ல இருந்து இன்னை வரைக்கும் அந்த புனிதத்தை இழக்கலை. எந்த மக்கள் அதை ஆட்சி செய்தாலும் அதை புனிதமாகத்தான் கருதினார்கள். அந்த அடிப்படையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறு வயதில் இருக்கும் பொழுது அந்த காபாவுக்காக ரசூலா கல் சுமந்திருக்கிறாங்க. தெரியாதுல்ல, இதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கட்டினது, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மறுநிர்மாணம் செய்ததெல்லாம் பின்னாடி தான் ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியுது. ஆனா அது புனிதமான ஒரு தளம் தான். அந்த மக்கள் புனிதமாக கருதக்கூடிய ஒரு நிலத்தை நம்மள இருப்பாங்களா தர்காவுக்கு குடி தூக்குனவங்களாம், தர்கா என்பது இஸ்லாத்துல கூடாது. ஆனா அசத்திய வழியில இருக்கும்போது தர்காக்காக பாடுபட்டு இருப்பாங்க, தர்காக்காக மண்ணு சுமந்திருப்பாங்க. அப்ப அந்த மாதிரி நபிகள் நாயகம் என்ன செய்யறாங்கன்னா, இந்த காபாவுக்காக ரசூல்லா கல் சுமந்து செல்கிறார்கள். அப்படி கல்ல ரசூல்லா தோல்ல சுமந்துக்கிட்டு செல்லும் பொழுது நபிகள் நாயகத்தினுடைய சிறிய தந்தை அப்பாஸ் அவங்க, ரசூல்லாவுக்கு வந்து கூட பிறந்தவங்க யாரும் கிடையாது, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி கிடையாது. ரசூல்லாவுடைய தந்தையோட கூட பிறந்தவங்க வந்து அப்பாஸ் இருக்கிறாங்க, அபுதாலிப் இருக்கிறாங்க, இன்னும் அபுல் லஹப் இருக்கிறாங்க. இப்படி ரசூல்லாவுக்கு சிறிய தந்தை பெரிய தந்தைகள் உண்டு. அப்துல் முத்தலிப் வந்து பாட்டனார். ரசூல்லாவுடைய அத்தா பேர் அப்துல்லா, அவருடைய அத்தா பேர் அப்துல் முத்தலிப், ரசூலுடைய அம்மா பேர் ஆமினா. ரசூல்லாவுடைய அத்தா இருக்கிறாங்களா அப்துல்லா, அவங்க கூட பிறந்தவங்களா அபுல் லஹப் இருக்கிறாங்க, அப்பாஸ் இருக்கிறாங்க, இன்னொரு ஒரு சஹாபி. இந்த 3 பேர் என்ன செய்யறாங்க, அல்லாஹுடைய தூதரனுடைய அந்த பெரிய வாப்பாவா சின்ன வாப்பாவா இருக்கிறாங்க. இதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். திரும்ப அப்பாஸ்னு ஒரு கேரக்டர் வரும்போது யாருன்னு நமக்கு தெரியும், அதுக்காக சொல்றேன். அவர் ரசூலா இந்த காபாக்காக என்ன செய்யறாங்கன்னா கல்லை தூக்கிட்டு தோல்ல வச்சுக்கிட்டு, தோல்ல ஒண்ணுமே இல்லை, ஒரு வேட்டி மட்டும் ரசூலா கட்டியிருக்கிறாங்க, வெறும் தோல் பட்டதான், சின்ன பையன் தானே, ஒரு கல்லை சுமந்துக்கிட்டு ரசூலா போறாங்க. ஆனா அப்பாஸ் அவங்க நிப்பாட்டி, பையன் சகோதரனுடைய பையனை ஏன் தோல்ல அப்படி கல்லை தூக்கிட்டு போற, அது ஒரு மாதிரி சிறைக்கும்ல, தோலெல்லாம் தோலை இது பண்ணிரும்ல, ரத்தம் வந்துரும்ல. அதனால என்ன சொல்றாங்கன்னா, வேட்டி கட்டி இருக்கல, வேட்டி அவுத்துரு, அதை தோல்ல போட்டு அதுக்கு மேல கல்லை வச்சுக்க, அந்த கல்லை வச்சுக்கிட்டு கொண்டு போய் காபால போய் நீ வையின்னு ஒரு வழி சொல்றாங்க. சின்ன பையன் ரசூல்லா சொன்னோன்னு ரசூல்லா வேட்டி அவுத்துடுறாங்க. ரசூல்லா நிர்வாணம் ஆயிடுறாங்க. சின்ன பையன் தானே, வேட்டி மட்டும் தான் உடுத்திருக்கிறாங்க. தன்னுடைய சிறிய தந்தை சொன்ன உடனே வேட்டி அவுத்து தோல்ல போட்டு கல்லை தூக்கி வைக்கிறாங்க. ரசூல்லா மயங்கி விழுந்துடுறாங்க. இந்த ஒரு ஆயிஷா அவங்க சொல்லும் பொழுது இந்த ஒரு தருணத்துல தான் ரசூல்லா நிர்வாணமாக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ரசூல்லாவை யாருமே என்ன செஞ்சது கிடையாது, நிர்வாணமாக பார்த்தது கிடையாது அப்படிங்கிற செய்தியை அன்னை ஆயிஷா அவர்கள் இந்த செய்தியை பதிவு செய்யறாங்க. இது புகாரில 364வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர் சிறு வயதுல ரசூலா இருக்கும் பொழுதும் அந்த மக்கத்து காபிர்கள் எதை புனிதமாக கருதினார்களோ அந்த காபத்துல்லாவுக்காக ரசூலா கல் சுமந்திருக்கிறாங்க ஒரு செய்தி. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இது திருமதியில வரக்கூடிய ஒரு செய்தி. அந்த வாலிப பருவத்துல ரசூலா என்ன செஞ்சாங்கன்னா அல்லாஹ்வுடைய தூதர் வியாபாரம் செஞ்சாங்க, பொருள் ஈட்டினாங்க. தன்னுடைய சிறிய தந்தையுடன் சென்று ஊர் ஊராக சென்று அபுதாலிப்புடன் போய் என்ன செஞ்சாங்கன்னா சிரியாக்கெல்லாம் போய் வியாபாரம் செஞ்சாங்க. நல்லா வியாபாரம் செஞ்சு ரசூல்லா பொருள் ஈட்டி கொண்டிருந்தார்கள். அப்ப உலக விஷயத்துக்கு வியாபாரம் செய்யக்கூடிய நல்ல ஒரு இளைஞனாகவும் ரசூல்லா இருந்தாங்க. ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க அல்லாஹ்வுடைய தூதர். இளமை காலத்துல அல்லாஹ்வுடைய தூதர் ஆடு மேய்த்துக்கிட்டு இருந்தாங்க. இது ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் கிட்ட சொல்லும் பொழுது, மா பஅஸல்லாஹு நபியன் இல்லா ரஅல் கனம், அல்லாஹ் இந்த பூமிக்கு எந்த நபியை அனுப்பினாலும் அவர்களை ஆடு மேய்ப்பவர்களாகவே தவிர அனுப்பலை. எந்த நபியா இருந்தாலும், ஆதம் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், யூசுப், யாக்கூப், எந்த நபியை எடுத்துக்கோங்க, உலகத்திற்கு அனுப்பப்பட்ட எத்தனாயிரக்கணக்கான நபிமார்களாக இருந்தாலும் ஆடு மேய்க்கக்கூடிய நபிமார்களாகத்தான் எல்லாருமே இருந்திருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் நபிகள் நாயகம் சொல்றாங்க. அப்போ ஒரு சஹாபி கேட்கிறார், அந்த அவங்க இருக்கட்டும், நீங்க மேய்ச்சிருக்கிறீங்களா? நபிகள் நானும் மேய்ச்சிருக்கிறேன். மக்காவுல சின்ன வயசுல ஒரு அற்ப கிரியத்துக்காக என்ன செஞ்சிருக்கிறேன், நானும் ஆடு மேய்ச்சிருக்கிறேன். எதுக்கு இந்த ஆடு மேய்ப்பு அல்லாஹ் வைக்கிறாங்க பார்க்கும் பொழுது அது நிர்வாக திறமை வந்து வரும். ஒரு 50-100 ஆடை மேய்ச்சி பழகிட்டோன்னு வைங்க, எல்லாரையும் மேய்ச்சிடலாம், ஈஸியாக நிர்வாகம் பார்த்துடலாம். செயலாளர் சரியா வரமாட்டுறாரு, பொருளாளர் அங்கேயே உட்காந்துருக்கிறாரு, துணை செயலாளர் ஆளையே காணும், மாணவர் நீ எங்க போனானே தெரியல, இந்த பஞ்சாயத்தே வராது. அது மாதிரி குடும்பத்துல பேர புள்ள அங்க ஓடுறான், சின்ன பையன் அங்க காணும் இங்க காணும், எல்லாமே இந்த தலைவருக்கு பழகிரும். ஆடு எப்படித்தான் நாங்கள் அங்கே ஒன்று அங்கே ஓடும், ஒரு வண்டி வருமோ ஒன்று குறுக்க போகும், ஒன்றுக்கு நோய் வந்துடும், டக்குன்னு தண்ணி பாய்ச்சணும், கரெக்டாக சாப்பாடு கொடுக்கணும், கரெக்டாக மேய்ச்சல் நிலத்தை கூட்டு போகணும். ஆடை மேய்ச்சி பழகிட்டோன்னு வைங்க, மனுஷனை மேய்க்கிறது ஈஸி. 50-100 ஆடை மேய்ச்சிட்டோன்னு சொன்னா பொறுமை வந்துடும். ஆடு மேய்க்கும் பொழுது முக்கியமே பொறுமை தான். இந்த நீங்கள் வயல் சைடெல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா வயசானவங்க தலைப்பா கட்டி வெயிலில் உட்காந்துருப்பாங்க. அது பாட்டு ஆடு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும், பொறுமையாக உட்காந்துருக்கணும். அது மேய்ஞ்சிட்டு அது வாச அழிச்சு முடிஞ்சு வர்ற வரைக்கும் அந்த பொறுமை நிர்வாகத்துக்கு ரொம்ப அவசியம். இதெல்லாம் நபிமார்களுக்கு எங்கேருந்து நல்லா ட்ரைனிங் கொடுக்குறான் முன்னாடியே. இந்த நபித்துவம் செய்யும் பொழுது பல பிரச்சனைகள் வரும், அதுக்கு நீங்க பொறுமையா இருக்கணும். பிசிக்கல் ராணுவத்தில் கொடுப்பாங்கல்ல, கூப்பிட்டு மென்டலியாகவும் கொடுப்பாங்க, பிசிக்கலாகவும் ட்ரைனிங் கொடுப்பாங்க. அந்த மாதிரி எல்லா நபிமார்களுக்கும் எல்லாம் ஆடை வச்சு ட்ரைனிங் கொடுக்குறான். ஆடு மேய்ங்க எல்லாம் ஆடு மேய்ச்சா மனுஷனை மேய்க்கிறது ஈஸி. கட்டுக்கடங்காத ஆடுகளை நீங்க சமாளிச்சீங்கன்னா மனுஷனை ஈஸியாக சமாளிச்சிடலாம். அந்த பொறுமை வந்துடணும். ஒவ்வொரு ஆடுக்கு எவ்வளவு சாப்பாடு கொடுக்கணும், எதுக்கு எந்த நோய், இந்த சிந்தனை மைண்ட்ல வந்துருச்சுன்னா எல்லா நிர்வாகம் பார்ப்பதும் ஈஸி. அப்படின்பதற்காக கூட அல்லாஹ் செஞ்சிருக்கலாம், எல்லா நபிமார்களுக்கும் இந்த ஆடு மேய்ப்பதை அல்லாஹ் கற்றுக் கொடுத்துருக்கலாம். அந்த மாதிரி என்ன செய்றாங்கன்னா ரசூல்லாவும் இளமை பருவத்துல ஆடு மேய்த்த இந்த செய்தியை நம்மால பார்க்க முடிகிறது. அடுத்து ஒரு செய்தியை பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு செய்தி இருக்கு, அதோட முடிச்சிருவோம். ஹெல்ப்ஃபுல் முத்தய்யிபின் அப்படின்னு ஒரு குழுவில் ரசூல்லா உறுப்பினராக இருந்தாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்ல இருப்பாங்கல்ல தன்னார்வல தொண்டர்கள், அவங்களா ஒன்று சேர்ந்து திடீர்னு கொரோனா காலகட்டத்தில் 1 லட்ச ரூபா பிரித்து மக்களுக்கு உணவு கொடுப்பாங்க. இப்போ நம்ம அவங்கள பாராட்டுவோம், பரவாயில்லையே தன்னாலே ஒன்று சேர்ந்து பணம் பிரித்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஹெல்ப்ஃபுல் முத்தய்யிபின் ரசூல்லா காலத்தில் இளைஞர்கள்லாம் சேர்ந்து ஒரு பட்டாளத்தை உண்டாக்குனாங்க. மக்களுக்கு நல்லது செய்வோம், சிரமப்படுவோருடைய கஷ்டங்களை குறைப்போம். அந்த இதில் தன்னை ரசூலுல்லாஹ் செஞ்சுட்டாங்க, இணைத்து கொண்டு சமுதாய பணி ரசூல்லா நபித்துவத்திற்கு முன்னே ஆற்றி இருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியை அகமது என்ற ஹதீஸ் கிரந்தங்கள் நம்மால பார்க்க முடிகிறது. அவ வாலிபத்துல வியாபாரம் செய்யறாங்க, ஆடு மேய்ச்சிருக்கிறாங்க, அது போக சமுதாய பணியும் ரசூல்லா வாலிபத்துல செஞ்சிருக்கிறாங்க. அடுத்த வாழ்க்கை, வாலிபத்துக்கு அப்புறம் என்ன வாழ்க்கை? திருமண வாழ்க்கை. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் 25 வயதுல ரசூல்லா என்ன செய்யறாங்க, திருமணம் முடிக்கிறாங்க. யாரை திருமணம் முடிக்கிறாங்க?
ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க தான் ரசூலுல்லாஹ்வுக்கு முதல் மனைவி. இந்த மனைவி சாகிற வரைக்கும் ரசூலுல்லாஹ் எந்த மனைவியும் என்ன செய்யல, திருமணம் முடிக்கல. இந்த மனைவியின் மீது எவ்வளவு பாசம் வச்சாங்களோ நம்ம வரலாற்றுல பார்ப்போம். ரொம்ப பாசமிக்க ஒரு மனைவியா இருந்தாங்க ஹதீஜா. அவங்க பெரிய செல்வந்தரா இருந்தாங்க, நல்ல செல்வமிக்க ஒரு பெண்மணி. ஆனா விதவை பெண்மணி. ஏற்கனவே ஹதீஜா அவர்களுக்கு கல்யாணம் ஆகி அந்த ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்க. அடுத்து ஹதீஜா அவங்களுக்கு கல்யாணம் ஆகி அந்த ஹஸ்பண்டும் இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் மூணாவது தடவை தான் என்ன செய்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஃபர்ஸ்ட் டைம் திருமணம். ஹதீஜா அவங்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் மூணாவது தடவை, மூணாவது ஹஸ்பண்ட். அவங்களாம் ரெண்டு பேரும் இறந்து போயிட்டாங்க. அப்போ நான் தன்னுடைய வயது எத்தனை, இவங்க 25, அவங்க 40, 15 வயசு சீனியரா இருக்கிறாங்க. அந்த பெண்மணி அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்க, அவர்களுக்கு அரவணைப்பு கொடுக்கணுமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல மட்டும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை அரவணைத்து காத்துக்கொண்டு என்ன செய்றாங்க, மனைவியாக ஏற்றுக்கொள்கிறார்கள். ஒரு 15 வயது டிஃப்ரெண்ட். இது வந்து அகமதுல வரக்கூடிய ஒரு செய்தி. ஹதீஜா அவங்க மூலியமாக அல்லாஹ் ஒரு 4 பெண் குழந்தையை கொடுத்தான். யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜைனப், ருக்கையா, உம்மு குல்சும், ஃபாத்திமா. 4 பெண்மணி. ஜைனப், உம்மு குல்சும், ருக்கையா, ஃபாத்திமா. இந்த 4 பெண் பிள்ளைகளை அல்லாஹ் யாருக்கு கொடுத்தான்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கண் குளிர்ச்சிக்கு பெண் குழந்தைகளை கொடுத்தான். இந்த பெண் குழந்தைகள்ல வரலாற்றுல ஜைனப் இறந்துடுறாங்க, ருக்கையா இறந்துடுறாங்க, உம்மு குல்சும் இறந்துடுறாங்க, ஃபாத்திமா மட்டும் தான் உயிரோடு இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரோடு அதிகமாக வாழ்ந்ததுல மரண தருவாய் வரை ரசூலுல்லாஹ் இருக்கும் பொழுது இருந்த ஒரே மகள் யாரு? ஃபாத்திமா அவங்க மட்டும்தான். 3 பெண் குழந்தையுடைய மரணம் தாங்குமா? பொதுவாகவே ஆண்களுக்கு பெண் குழந்தை ரொம்ப பிடிக்கும். தாய்மார்களை விட ஆண்களுக்கு பெண் குழந்தைகள் ரொம்ப பிடிக்கும். ஜெயினப் இழந்திருக்கிறாங்க, ருக்கையா இழந்திருக்கிறாங்க, உம்மு குல்சும் இறந்திருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய ஒரு இழப்பு தனிப்பட்ட வாழ்வுல. எப்படி ரசூலா, நீங்க ஆன்மீக பணியை விட்டுருங்க, ஏகத்துவத்தை சொல்லும் போது அடிச்சாங்க, ஒட்டக குடலை முதுல வச்சாங்க, அதெல்லாம் தனி தனிப்பட்ட பர்சனல் லைஃப். நபிகள் நாயகத்தினுடைய சொந்த வாழ்க்கையில் 3 பெண் பிள்ளைகள் இழந்திருக்கிறாங்க. சரி, 3 பெண் பிள்ளைகள் இழந்தாங்களே, 4வது பெண் குழந்தையா கரெக்டா இருந்தாங்களா? சாவும் பொழுது அல்லாஹ் அவர்களுக்கு வஹி சொல்கிறான், நீங்க இறந்ததுக்கு அப்புறம் அடுத்து இறக்க போறது ஃபாத்திமா. எவ்வளவு பெரிய ஒரு கொடுமை. நபிகள் நாயகம் சொல்லுவாங்க, என் ஈரக்குல ஃபாத்திமான்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அந்த ரசூலுல்லாஹ் உயிரோடு சாகிற தருணத்துல இருக்கும்போது தன்னுடைய மகளை அழைத்து சொல்கிறார்கள், நான் போனதுக்கு அப்புறம் நீ தாமா ஃபர்ஸ்ட் வருவ. இது அதை விட கொடுமை. கண்ணு முன்னாடி பிள்ளை இறப்பது ஒரு விதம் என்றால், சொந்த மகள் பெத்து வளர்த்து 3 மகள் இறந்து விட்டால் ஒரு ஃபாத்திமாவின் மீது அல்லாஹ்வுடைய தூதர் எவ்வளவு நேசம், எவ்வளவு பாசம், பரிவு, அன்புன்னு வச்சிருப்பாங்க. அந்த மகளை தான் இந்த உலகத்திலிருந்து பிரியும் போது சொல்கிறார்கள், ஏமா நான் இறந்து போக போறேன், எனக்கு அப்புறம் நீ தான் ஃபர்ஸ்ட் வருவ.
எவ்வளவு அல்லாஹ் சைக்காலஜி ரீதியா ரசூலுல்லாஹ்வுக்கு சோதனையை கொடுத்திருக்கிறான். ஏன் இப்படி கொடுக்குறான்னா, இவர் உஸ்வத்துல் ஹசனா. இந்த உலகத்துல கியாமத் நாள் வரைக்கும் வரக்கூடிய யாராக இருந்தாலும் எனக்கு வந்த கஷ்டம் என்ன மாதிரி யாருக்கா கஷ்டம் வந்திருக்கா இப்படி யாரும் சொல்லிவிடக் கூடாது என்பதற்காக கஷ்டத்தின் தலைமை பீடத்தையே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்து சோதித்து அவர்களை பொறுமையாக நிலைநிறுத்தி இஸ்லாத்தில் கொள்கை பிடிப்போடு அவர்களை வாழச் செய்து கஷ்டங்கள் என்றால் என்ன என்பதை வரலாற்றை புரட்டி பார்த்தால் அல்லாஹ்வுடைய தூதர் சந்தித்த கஷ்டத்தை போன்று இந்த உலகில் யாரும் சந்தித்திருக்க முடியாது. இது பெண் குழந்தை, தையிப்னு ஒரு ஆண் குழந்தை இறந்துடுறாங்க, தாகிர்னு ஒரு ஆண் குழந்தை இறந்துடுறாங்க, காசிம்னு ஒரு ஆண் குழந்தை இறந்துடுறாங்க, இப்ராஹிம் ஒரு ஆண் குழந்தை. செய்தி பார்த்துருப்போம், புகாரில கூட இருக்குது. சூரிய கிரகணம் முடிக்கும்ல, பச்சிலம் குழந்தை இப்ராஹிம் இறக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதருடைய கண்களிலிருந்து கண்ணீர் வடிகிறது. இப்ராஹிம் இறந்துட்டாரு. அந்த நேரத்துல கூட ரசூலுல்லாஹ் பாருங்க, தாவா பணியில தான் மகன் இறந்துட்டா எவ்வளவு கஷ்டப்பட்டு ஓடா ஒடுங்கி உட்கார்ந்துருப்பாங்க. அழுகுறாங்க ரசூலுல்லாஹ், மக்கள் வழிகேட்டு போறாங்க. ஆஹா, இப்ராஹிம் ரசூலுல்லாஹ்வுடைய மகன் இறந்தனாலதான் சூரிய கிரகணம் பிடிச்சிருச்சு. அல்லாஹ்வுடைய தூதர் சொந்த கவலையை பார்க்கவில்லை, சொந்த மகனை பார்க்கவில்லை. ஆஹா, மக்கள் வழிகேட்டுக்கு செல்கிறார்கள். உடனே கவலையை துடை தெரிந்துவிட்டு மக்கள் மன்றத்தில் செல்கிறார்கள். மக்களே, இன்ன ஷம்ஸ வல் கமர ஆயத்தானி மின் ஆயாத்தில்லா, இந்த சூரியனும் சந்திரனும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் உள்ள இரண்டு அத்தாட்சிகளானே தவிர எந்த உலகத்தில் எந்த மனிதனுடைய பிறப்புக்காகவும் இறப்புக்காகவும் இது கிரகணம் பிடிப்பதில்லை. இதற்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை. இது சாதாரண ஒரு நிகழ்வு, அது ஒரு தனி நிகழ்வு. வழிகேட்டுக்கு சென்று விடாதீர்கள் என்று சொந்த மகனை 3 பெண் குழந்தைகளை இழந்து, 3 ஆண் குழந்தைகளையும் இழந்து, இந்த இப்ராஹிம் என்ற சிறிய குழந்தையும் அல்லாஹ்வுடைய தூதர் இழந்த அந்த நேரத்தில் கூட தாவா பணியை அல்லாஹ்வுடைய தூதர் விடல. வழிகேட்டுக்கு மக்கள் போயிடக்கூடாதுன்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அந்த மக்களுக்கு அப்படி உபதேசத்தை கொடுக்கிறாங்க. அப்ப 3 பெண் குழந்தை இறந்திருக்கிறாங்க. வரலாற்று ரீதியாக 3 ஆண் குழந்தையா 4 ஆண் குழந்தையான்னு கருத்து வேறுபாடு இருக்குது. எல்லாருமே இறந்து போயிடுறாங்க. இறுதியா ஒரே ஒரு செய்தி. அடுத்து பாத்தீங்கன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு இந்த இதோட முடிச்சுக்கிறோம், எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க நீதமிக்கவர்கள் என்பதற்கு நபித்துவத்துக்கு முந்தைய ஃப்ராடெல்லாம் பண்ணல, ஏமாத்தி சுரண்டிலாம் ரசூலுல்லாஹ் யாரையும் திங்கல, நேர்மையா இருந்தாங்க. இதுக்கு என்ன சான்றுனா, ஒரு முறை ஒரு பிரச்சனை வருது. காபத்துல்லா கட்டிக்கிட்டு இருக்கிறாங்களா, ஹஜருல் அஸ்வத் சோனத்துக்கல், அது வந்து ஆரம்பத்திலிருந்து அதுவும் புனிதமான ஒரு கல் தான், சோனத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு கல். இந்த கருப்பா இருக்கும், மக்காவுக்கு போனவங்களாம் தெரியும், முத்தம் கொடுப்பாங்கல்ல. அந்த கல்லை என்ன செய்யறாங்கன்னா தூக்கி காபால வைக்கணும்.
இப்போ ரெண்டு சாராளுக்கு பிரச்சனை, நாங்க தான் தூக்குவோம், நாங்க தான் தூக்குவோம். ஏன்னா இவங்க தூக்கி வச்சாங்கன்னு வைங்களேன், நாங்க தான் அந்த காபாக்காக பாடுபட்டோம், எங்க குழந்தைன்னு சொல்லி குலப்பெருமை கூடிரும். இந்த ரெண்டு குளம் இருக்குது, ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்க, நான் தான் தூக்குவேன் நீ தான் தூக்குவேன்னு பிரச்சனை. சரி, யார் தூக்குன்னு முடிவு பண்ணிடுவோம், ஒரு நீதிபதியை நமக்கு ஏற்படுத்திடுவோம், அவர் யாரை சொல்றாரோ அவங்க தூக்கிட்டு போயிருவோம்பான்னு சொல்லி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வர்றாங்க. பார்த்தா ரசூலா எதாச்சியா வர்றாங்க. முகமது வந்து முகமதே இங்க வாங்க, கல்லை தூக்கி வைக்கணும், நாங்க தூக்க போறோம். இவங்க இல்லை நாங்க தான் தூக்க போறோம். ரசூலா சொன்னாங்க. பார்க்குறாங்க ரசூலா, இங்க விட்டாலும் பிரச்சனை, இங்க விட்டாலும் பிரச்சனை. ஒரு துணி எடுங்க, கீழே விரிங்க, கல்லை தூக்கி சென்டர்ல வைங்க, நீ ஒரு கைப்பிடி பிடி, நீ ஒரு இதை பிடி, ரெண்டு பேரும் தூக்கிட்டு போ, பஞ்சாயத்து முடிஞ்சுச்சு. நீ தூக்குனா அவனை அடுத்து சொல்லுவ, நீ தூக்குனீன்னா நாங்க தானே இதை கட்டணும்னு சொல்லுவ, பின்னாடி பிரச்சனை வரும். சிம்பிளா ரசூலா முடிக்கிறாங்க. துணி எடுங்க, கல்லை வைங்க, நீ ஒரு ஜாயிண்ட பிடிங்க, நீ ஒரு ஜாயிண்ட பிடிங்க, ரெண்டு பேரோட உழைப்பு இருக்கட்டும், நேரா போ காபத்துலால வைங்க, ஈஸியா அல்லாஹ்வுடைய தூதர் திருப்பழங்கிடுறாங்க. இந்த ரெண்டு விஷயத்தை பார்க்கணும். அல்லாஹ்வுடைய தூதருடைய அறிவை பாருங்க. இந்த ரெண்டு பேருக்கும் தெரியல, சண்டை போட்டு ரெண்டு சாரார்கள் இந்த முடிவுக்கு வரல. ரசூல்லா வந்தோடனே பார்த்து டக்குன்னு அறிவு வேலை செய்து சமமான ஒரு நீதியை கொடுக்குறாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, அந்த மக்கள் எந்த அளவுக்கு மதிக்கக்கூடிய ஒரு மனிதனாக ரசூல்லாவை கருதி வச்சிருந்தாங்க. சின்ன பையன் ஒண்ணுமே அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது, இவன்டே நம்ம கேட்கணும். பெரிய ஊர்ல ஒரு பிரச்சனை, ஒரு 18 வயசு பையன் போய், இல்லை ஒரு 20 வயசு பையன் போய், எப்பா ஊர்ல பிரச்சனை ஆகி போச்சு என்ன செய்யலாம்னு யாராவது கேட்பாங்க? கேட்க மாட்டாங்க. சின்ன பையன் அவனுக்கு என்ன தெரியும்? அந்த மாதிரி ரசூலாவை பார்க்கல. 25 வயசு 30 வயசுல ரசூல்லாவை பெரிய இவர் நீதமாக தான் சொல்லுவார், இவர் சொன்ன கரெக்டாக தான் இருக்குங்கிறனால தான் ஒரு புனித கல்லை வைக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயத்தில் கூட அல்லாஹ்வுடைய தூதர் இந்த முகமது இவர் சொல்லும் பொழுது தூதருக்கு முன்பே அந்த மக்கள் கட்டுப்பட்டிருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தி நம்மால் பார்க்க முடிகிறது. இதுவும் அகமது என்ற ஹதீஸ் கிரந்தங்களில் வருகிறது. அந்த அடிப்படையில் ரசூலுல்லாஹ்வுடைய பர்சனல் டீட்டெயில பார்த்துட்டோம். ரசூலுல்லாஹ்வுடைய அத்தாவுடைய கூட பிறந்தவங்க, அவங்க அம்மா எப்படி யார்கிட்ட வளர்ந்தாங்க, யார்கிட்ட தாய்ப்பால் குடிச்சாங்க, அவங்களுடைய சிறுவர் அந்த பருவம் எப்படி இருந்துச்சு, வாலிப பருவம் எப்படி இருந்துச்சு, சமுதாயத்துக்காக எப்படி உழைச்சாங்க, வியாபாரம் பார்த்துருக்கிறாங்க, ஆடு மேய்ச்சிருக்கிறாங்க, இந்த ஹஜருல் அஸ்வத் கல்லை தூக்கிட்டு போய் ரசூல்லா வச்சிருக்கிறாங்க, தன்னுடைய பெண் குழந்தைகளுடைய மரணம், ஆண் குழந்தைகளுடைய மரணத்தை ரசூல்லா சந்திச்சிருக்கிறாங்க என்ற செய்திகளை எல்லாம் இந்த இரண்டாவது தொடரில் நாம் பார்த்திருக்கிறோம். அடுத்த தொடரில் நபித்துவத்தின் துவக்கம், ரசூல்லா எங்க இருந்தாங்க, யார் கொண்டு வந்தா, கொண்டு வரும்போது ரசூலுல்லாஹ்வுடைய ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சு, யார்கிட்ட ஓடுனாங்க, யார் அரவணைச்சாங்க, அதுக்கப்புறம் எங்க போனாங்க, என்ன நிகழ்வு நடந்துச்சு, ரசூலா ஷாக்கான ஒரு விஷயம் கிடைக்குது, இதுவெல்லாம் என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடரில் சந்திப்போம் என்று கூறி உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.